இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் ரோமர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் திருவசனம். கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கடவுளுக்கு ஏற்புடையவர்களாகி அவர் வழியாய் தண்டனையிலிருந்து தப்பி மீட்பு பெறுவோம் என மிக உறுதியாய் நம்பலாம் அன்றோ? இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். நாம் அனைவருமே ஏதோ ஒரு சூழ்நிலையில் பாவம் செய்தவர்கள்தான், பலவீனமானவர்கள்தான். ஆனால் இயேசுவின் உண்மையான அன்பை உணரும் தருணத்தில் திருந்த மாற ஆசைப்படுகின்றோம். பாவ மன்னிப்பிற்காய் ஏங்குகின்றோம். என் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டது என்ற நிச்சயத்தை யார் தருவார் எனக்கு என்று ஏங்குகின்றோம், இல்லையா? இந்த ஏக்கத்திற்கான உண்மையான தேடலுக்கான பதில்தான் இன்றைய வசனத்தில் உள்ளது. கேட்போமா? கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கடவுளுக்கு ஏற்புடையவர்களாகி அவர் வழியாய் தண்டனையிலிருந்து தப்பி மீட்பு பெறுவோம் என மிக உறுதியாய் நம்பலாம் அன்றோ? ஆம், இயேசுவின் இரத்தம் ஒன்றினால் மட்டுமே நாம் கடவுளுக்கு ஏற்புடையவர்களாக மாற முடியுமாம். அந்த விலைமதிப்பற்ற இரத்தம் மட்டுமே நம்மை தண்டனை தீர்ப்பிலிருந்து தப்புவிக்க முடியும். அது மிக மிக உறுதியாக நாம் நம்பலாம். இதை நாம் நிச்சயம் ஏற்றுக்கொண்டு விசுவாசிக்க வேண்டும். எனவே ஆண்டவரிடம் அறிக்கையிட்டு இன்றைய நாளில் உங்கள் பாவங்களை நினைவுபடுத்தி ஜெபியுங்கள். இயேசுவே, ஏதோ ஒரு சபலத்தால் தப்பு செய்து விட்டேன், பேராசையால் திருடிவிட்டேன், பிறர் பொருளை சொந்தமாக்கிக் கொண்டேன், இச்சையுடன் பார்த்து விட்டேன். இந்த காரியத்தில் என்னை மனதார நம்பியவர்களை ஏமாற்றி விட்டேன். நானே உலகம், நானே வாழ்வு என்று அன்பு செய்து வந்தவர்களை கேவலமாக பேசிவிட்டேன். பிள்ளைகளிடம் ஆக்ரோஷமாய் நடந்துவிட்டேன், அடித்து விட்டேன். ஆனால் நான் செய்தது தவறு என்று இப்போது உணர்கிறேன். இனி இப்படியாக செய்ய மாட்டேன் என்று உறுதியான பிரதிக்கினை எடுக்கிறேன். என் பாவங்களை உமது திரு ரத்தத்தினால் கழுவி சுத்திகரியும் இயேசுவே, அவை மன்னிக்கப்பட்டு விட்டன என்ற நிச்சயத்தை எனக்கு உணர்த்தும் இயேசுவே. ஆனால் இந்த பாவ மன்னிப்பின் நிச்சயம் இருக்கிறதே, அது உடனே ஒரே நொடியில் ஒரே செகண்டிலெல்லாம் கிடைக்காது நண்பர்களே. நீங்கள் உணர்ந்து ஜெபிக்க வேண்டும். ஒப்புக்கொடுத்து மனமாற வேண்ட வேண்டும். சில மணி நேரங்கள் கூட ஆகலாம். அமைதியில் அமர்ந்து தியானிக்க வேண்டும். அதன் பிறகு இயேசு திருவசனத்தின் மூலமோ தூய ஆவியானவரின் உந்துதலின் மூலமோ உங்களுடன் பேசுவார், உறவாடுவார். அப்போது உங்கள் உள்ளத்தில் நீங்கள் ஒரு நிம்மதியை உணர்வீர்கள். கண்களிலிருந்து கண்ணீர் பெருக்கெடுப்பதை பார்ப்பீர்கள். வசனத்தின் மூலம் ஆண்டவர் உங்கள் மனசான்றோடு உறவாடுவதை உங்கள் உள்ளம் உணரும். ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள். தெளிவு பிறக்கும். ஆண்டவர் என் பாவத்தை மன்னித்து விட்டார் என்று உங்கள் மனசான்றிலே உணர்த்தப்படும். அப்போது நீங்கள் அந்த நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே, அது ஒரு அலாதி இன்பம். ஜெபிக்கலாமா? இயேசுவே, உம்முடைய இரத்தத்தினால் எங்களை கழுவி நீதிமான்களாக்க வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். எல்லா கோபாக்கினையிலிருந்தும் எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் பிள்ளைகளையும் உறவினர்களையும் நட்பையும் தப்புவியும். எங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டுவிட்டது என்ற நிச்சயத்தை தாரும் இயேசுவே. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.